ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
போலாமாடா?
ம்.
எட்டு மணி ஆகுது.
என்னது காலைல?
ஏ ஏழரை மணி தான், இங்கே எட்டு மணின்ற.
இதை சத்தானா
விமானம் வந்து போய்விட்டது.
ஹோம்ஒர்க்கெல்லாம் பண்ணிட்டியா? ஏன் யார் பண்றதுன்றியா? பண்ணு. அது என்ன ஏன் பண்றது?
ஹாய்,
என்னடா யாருமே இல்லாத ஆயினுங்கடா.
இப்போதானே வராங்க
எங்கே
லைவ்ல. என்னடா அப்படி சிரிக்குதுப்பா? நாங்களும் ஒரு நாளைக்கு யூடியூப்ல பெரிய ஆள் ஆகும்டா.
எவ்வளோ பெரிய ஆளு.
இவ்வளோ பெரிய ஆளு
இந்தா. ஏன் ஜாக்கெட் கட்டிங் கொடுக்கலன்னு கேட்டுங்கிறது
கொடுக்கல, கட் பண்ணல.
பண்ணிட்டுக்கிறேன்னு சொன்னேன்.
ஆ
பைத்தியம்
அதான் பண்ணதை நம்ம தேய்ச்சின்னு அர்ஜென்ட்டுன்னு. அதுவே
வரலையா அந்த அம்மா?
வரலையே.
இது எத்தனை போனான்னா அவங்க வந்து எதுக்கு தச்சு நம்பி
அவங்கெல்லாம் அவ்வளோதான்.
நீ வரதானே வீட்டுக்கு?
வரேன் வரேன் வரேன்.
அது முடிச்சுக்கிற உனக்கே தெரியல.
வந்துட்டேன் நான் வேலை. ம் வரல ஏன் போட்டானா?
ம்.
ஆ
ஏய், இது இருக்கிற லைட் என்ன தெரியா? வாங்க ஏந்து
கூட்டின்னு வரது அவனை. ம்
அதுல எடுத்து போடு. அஹ் அங்கதான் துண்ணுக்கிறீங்களா? என்ன தெரியுங்களா?
எதுலேருந்து எடுத்து போட்டுக்கிறான்?
கட்டி வச்சிருந்தா தவத்துட்டு எடுத்துக்கிறான். சரி லட்டவு அதே தூள் தூளா இப்போ தப்பா நினைக்கிறாங்களோ? நான் வாங்க போறேன்.
அப்புறமா ஏன் இதா உதிரி பையன் பாரு, அதெல்லாம் எடுத்து போடுறா. அவனுக்கு அதுதான் சொன்னா கேட்க மாட்டான்.
வேலையே அப்படிதான். ஏதோ மோளம் அடிக்கிறாங்க.
ஹலோ, என் வந்து என் ஜிம்மியா கூப்பிட்டேன், போயினே இருக்கிற நீ கூப்பிட்டேன், என்ன போயினே இருக்கிற நீ? சரி பிளே அடிக்கிறோம். நீ பிரசாத் எடுத்து போய் வாடா, சைக்கிள் எடுத்துட்டு. அதுக்கு அப்பயே சொன்னல நானு. அவனை கூப்பிட்டான், அவன் என்னம்மா அப்படியே பட்டுனாக்கிறானே அவன். மதியம் தான் சைக்கிள் வந்துருந்தான். கூப்பிட்டாக்கா வரவே மாட்டேன், அவன் பாட்டுக்கு மதிக்காதே போறானே. எப்படி அவனை பண்ணுவேன்? ஏய் கேட்காது உனக்கு, நான் வெளியே வந்து கூப்பிடுறேன், காது கேட்கலன்றிய நீ. மிஷின் ஆளுன்னு கை காமிச்சில்ல நானு. வர யாருக்கு தெரியுமா?
ம்.
சரிவா, மிஷின் மேல உட்காந்துக்கிட்டு பார்த்தோன்னா நான் கை காமிச்சா வா.
அப்படிதான் சொல்லுவான்.
டேய் ஆ ஏ பி சி டின்னு படிப்போ. நேத்தெல்லாம் சுத்தம் போதாதா படி.
இப்பதான் நான் மொட்டை அடிச்சுட்டு நல்லா இருக்கிறீங்க. மொட்டை அடிச்சிருங்களே எப்பவுமே.
ஆப்பிரிக்காக்கார மாதிரி இருக்கிறோமா?
நல்லா டீசெண்டாக இருக்குது.
பத்து மட்டாஸ்னே கல்யாணம் பண்ண போறேன் நீ. நீ கல்யாணம் அவனுக்கு அமெரிக்காவுக்கு வந்துக்கிறான் அவன்.
ஆ மொட்டை அடிச்சா என்னண்ணா நல்லா
ஆனா நல்லா இருக்குது அவன் மூஞ்சிக்கு. ஆனா கருப்பாதாங்கிறான்.
நல்லா தான் இருக்குது உங்க கூட. நான் இன்னும் கொஞ்சம் நல்லா குண்டு குண்டு குண்டா இருக்குதுங்க. குண்டே இல்லாத சோடா.
ಐಸ್ ತಿನ್ನುವಾಗ ಹಲ್ಲಲ್ಲಿ ಜುಮ್ ಅಂತ ಅನ್ಸುತ್ತೆ.
என்னடா ஒத்து கூட வர மாட்டாங்க என்னைக்கோ.
ಆಮೇಲೆ ಡೆಂಟಿಸ್ಟ್ ಹೇಳಿದ್ರು, ಹಲ್ಲಿನ ಮೇಲಿರುವ ಲೇಯರ್ ಸೌದೋದಾಗ ಆ ನರಗಳಿಂದ ಜುಮ್ ಅಂತ ಅನ್ಸುತ್ತೆ ಅಂತ.
நம்ம செல்லிக்கு
நீ என்ன
ಅದಕ್ಕೆ ದಿನ ಸೆನ್ಸೋಡೈನ್ ಯೂಸ್
எத்திச்சா
நீ என்ன வாடா செல்லி நானே வச்சிட்டேன்.
ಮಾಡ್ಬೇಕಂತ ಸಲಹೆ ನೀಡಿದ್ರು. ಸೆನ್ಸೋಡೈನ್ ಹಲ್ಲುಗಳ ಒಳಗಿಳಿದು ನರಗಳನ್ನು ತಗ್ಗಿಸುತ್ತದೆ.
எங்க
ಸೆನ್ಸೋಡೈನ್ ಕೆಲಸ ಮಾಡುತ್ತೆ.
சொல்லுங்க சொல்லுங்கன்னுது நான்.
சென்சுடன்ஸ் ಕೆಲಸ ಮಾಡಿದಾರ.
ஏ உசு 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 கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணு. டேய், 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 டேய்.
அடர்ந்த காட்டில் யானை வரிக்குதிரை
காமெடி பண்ணு, காமெடி பண்ணு. வரி குதிரை
ஆகிய
தைச்சிட்டு போகலாம். அதா தைச்சிருயா?
எங்க போகுது? எட்டு மணி ஆகும்.
நண்பர்
வா, இப்பெல்லாம் அப்படி ஃப்ரீயா போயின்னு வந்துருக்குறோம்.
தைச்சிருவா போகலாம்.
சம்பாதனை ஒன்றும் இல்லை. பெருமாள் கிட்ட போய் ஆறாயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டு வந்தேன்.
சொன்னா எவன்யா கேட்குறீங்க?
இந்த மாசம் என்ன பாடு போட போறோம் எனக்கு தான் தெரியும். இன்னும் மிளகா தூள் அரைக்க துவக்கிட்டு இருக்குது.
ம்.
எவ்வளோ ஒரு மாசத்துக்கு மேல தீபாவளிக்கு முன்னாடி போவாங்க. நானும் எப்படி எப்படியோ மேனேஜ் பண்றேன்.
பெருமாள் உன்னை கூப்பிட்டாரா? வாடா, சும்மா இருந்தா வாடா, ஒருத்தர் சிக்கியிருக்கான்.
இந்த இந்த எவ்வளோ ஒரு அரை கிலோ முடி இருந்திருக்கும், கொட்டன் முடிய அது எதுவும் கரெக்டா அங்கே போட்டாங்க.
ஆ.
விழாவில்
எனக்கு குத்துருந்தா கூட ஐம்பது ரூபா நூறுரூவா வந்துருக்கும்.
ஐம்பது ரூபாயா? ஐநூறு ரூபாய்க்கு மேல வந்துருக்கியா?
ஆ. இதெல்லாம் நல்லா கேட்குது, இதெல்லாம் நல்லா கேட்குதே.
இதுனா இது எப்படி பண்ணி வச்சுக்கிறா?
உன் கண்ணுக்கு அப்படிதான் தெரியும். அது பத்தல துணி. ம். நான் அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிட்டேன்.
இது எங்க போட்டு இப்படி போட்டா
ஆ, அப்படித்தான் போடு.
இல்ல இப்படி போட்டா
துணி தான் எண்பது புள்ளி கொடுத்துக்குறாங்க.
நம்ம லைனிங் எல்லாம் போடக்கூடாது அடி, பேரே கேட்டுக்குவோம்.
அவங்க கொடு, அவங்களே கொடுக்குறாங்கடா. அதை
வழக்கை
இந்த ஆள் கொடுத்து சாப்பிட்டது நெஞ்சிலே இருக்குது.
வருமலை
நைட்டுக்கு விடுமுறையா?
உடனே உடனே சாப்பிட்டுல
ம்.
சொன்னா எவன் கேட்குறீங்க?
இப்போ சுடுதண்ணி ஒரு கிளாஸ் வச்சு குடிச்சிட்டு போதுமா?
சிரட்டையாறு
மீதி என்னடா பண்ண போற?
டேய், ஒரு லைவ் வாடா, லைவ் வந்துக்கிறேன் நான். வாடா கொஞ்சமான ஒரு வாட்டி ஹாய்ன்னு மெசேஜ் போடுறா.
ஆய்
ஹாய்
இச்சி மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி. சீ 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 ரச்சி ரச்சி.
உன்னடா
மகிழ்ச்சி.
நீ எங்க இருக்கிறனே தெரியல. அதுல
நான் எங்க தெரியலையா? கூட நான் எடுத்து கொடுக்குறேன்.
கம்பம்
காலை
இங்க பாரு, தேனி மாவட்டம் கம்பத்துல பிடிக்கிறோம். இந்த நாய்க்கு எவ்வளவு சங்கீதம் வந்துச்சு. பேருந்து நிலையம்
வந்துச்சு வந்துச்சு, அதான பிரச்சனை.
எல்லாம் நல்லா கதை வச்சுக்கிறாங்க. ஒரு கேக் வாங்குது. இது
அருகு வாயில்
ஹாய் வணக்கம்.
நந்தி
ஏய் குர்ரா போனே. இதுல பாட்டு வச்சுக்கிறான் பாருப்பா இவன்ப்பா. வெள்ளை மலை வெள்ளை மலை கருப்பு மலைன்னு.
ஏ இவன்டா தேனிலிருந்து மத்த கூட சொல்ல அவனுக்கு.
தேனிலிருந்து.
புற படகில் படகு கூரையில் பாடி
ஏய் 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 டாமி, ஏய் டாமி டாமி, இது பாரு வந்துக்கிறோம் பாரு. என்னடா நீ பாரு வந்துக்கிறோம் பாரு. வர்ற பாரு வந்துக்கிறோம் பாரு. பாரு வந்துக்கிறோம் பாரு. என்னடா இது திரும்ப திரும்ப வருது? என்னடா இது? என்னடா
ஏ உனக்கு நேரத்துக்கு வேற வேலை பாருடி, இருக்கிற வேலையை செய்யறா.
ஏய் இருடா ஒரு நிமிஷம்.
சும்மா ஆரம்பிப்பீங்க. இருக்கிற வேலையை செய்யறது.
சவுண்ட் எங்கடா கம் பண்றது இல்ல? ஏடா இது பவுச்சை மாத்தி போட்டீங்களாடா?
பாடோகி படகு கூரை பனிமலை
சரி அவங்களை பார்த்து மாதிரியா நீ?
ம்
அவங்களை பார்த்து மாதிரியா?
உங்களை எங்க பார்த்துன்னு வர்றது?
சரி பார்ப்போம், அவங்க என்னைக்கு வருவாங்களோ அவங்களுக்கெல்லாம் நம்ம வெயிட் பண்ண முடியாது. பார்ப்போம்.
படகு.
ம்
வாங்கி ஆள்டா
ஆ பத்தாயிரம் போய் வந்தோம்.
பத்திராமியா?
ம்.
ம்.
ஐயா ஒரு வீடு கொடுத்துருக்காங்க.
ஆ
அப்படியே போய் வந்துடலாம்.
இது இருக்குதாடா ஸ்கிப்பு லைனிங் ரெடி சிவப்பு கலர்.
தெரியல கொஞ்சம் யாரு
தாத்தா இதா
சரி விடு, அதான் விடு விடு. வேணாம் விடு.
கொஞ்சம் எடுத்து போட்டுக்கோ.
இங்கே இருக்குது, இங்கிட்ட இங்கிட்ட இருக்குது.
மீதும்
நூறு ரூபாய் கொடுத்து வாங்கி கொடுத்தனே, அந்த வாட்ச் விட்டு வந்துக்கிறியா?
தகுமா அவனுக்கு?
ஆ எப்படி தான் நான் உங்ககிட்ட ஒன்றும் அவன் என்ன பண்ணிட்டு வந்துக்கிறானோ?
அவன் பிச்சு போட்டு வந்துட்டுப்பான்.
சி
அக்கக்கா பிச்சு போட்டுப்பான். அடா பாவீங்களா, அக்கக்கா பிச்சு போட்டீங்களாடா.
வ
இவன்னா கூட பரவாயில்ல, பொம்மைனாங்கிறான், அது சும்மாவே இருக்க மாட்டேங்குது.
ட்ரெயின் ஆனானா கொம்பு பண்ணான் அவன். ம்
ஒரு ஒரு முதலை முதலை பாட படைத்தது படைத்தது ஆக ஆக
போட்டானடா அவன்.
யாரு ஞானம் இல்லையா?
ம் சரியான பிள்ளையா இது.
நன்னி
மத்தியானமே வர்றான் பப்ஜி விளையாடுறதுக்கு.
விருந்தது.
எடுத்தா
விருந்து
கேட்க கூட மாட்றான்டா.
ம்.
வந்து ஃபைல் போன எடுத்து அவனே எடுத்து மொத்தத்தை ஆன் பண்ணுறான்டா.
துட்டு கிட்ட தூக்கி போகுதுடா அது.
மணி ஆ மணி அந்த என் பர்மிஷன் இல்லாமல் என் ப- இந்த ஃபோனை தொடாத.
ஒரு
ஆ பர்மிஷன்
ஆமா, பொண்டாட்டி கூட அப்படிதான் சொல்லுவாங்க. வாங்க வாங்க போது அதுதான்.
படகு படகு
பர்மிஷன் இல்லை, பர்மிஷன் இல்லாத ஃபோனை தொடாத.
டேய், நீ வேற சரியான குறவன் டேய். மணி அண்ணன் வேற சொல்லுகிற லைவ்ல.
சீடு
ஏன்னா ஏன்னா அவன் பார்க்க போகிறான்.
லைவ்ல ஏதோ சொல்றதுன்னு விவசாயம் இல்லாத நீ வேற.
நாம என்ன சொல்கிறோம்? சும்மா பேசிட்டு இருக்கிறோம்.
ஆ பண்ணிடு, நான் பாக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
கேட்டுக்கிறியா?
உடை பணி வாசைங்கள பசங்களை ஆ பசங்களா ஆயுங்க
கேட்டுக்கிறியாப்பா? சரி, ஆஃப் பண்ணிடுப்பா. டெய்லி போட்ட ஆள் வருவாங்களா பார்க்கலாம், பேசலாம். நீதான் ஒரு
ஐயா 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 சூர.
சரி, யாரும் வரல, முடிச்சிருவோம். பாய்.